அண்ணா சீரியல்ல ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சண்முகம்
எனக்கு மனசே சரியில்லை. நைட்டு ஒரு தடவை ரத்னாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவள் எடுக்கவே இல்லை. காலையில் எழுந்திருச்சு இவ்வளோ நேரம் ஆகியும் கண்டிப்பாக அவள் பார்த்ததும் திருப்பி கூப்பிட்டுருப்பா. அவள் இன்னமும் ஃபோன் எடுக்கல. திரும்ப திரும்ப நான் கூப்பிட்டு பார்த்தேன், அவள் ஃபோனே எடுக்கலடா. ஏனோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு எட்டு போய் ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்துடலாமான்னு பரணி கேட்குறாங்க.
ஏ பரணி,
சரி நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா, வா போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி சண்முகமும் பரணியும் ரத்னா வீட்டுக்கு போறாங்க. ரத்னா வீட்டில் ரத்னான்னு கூப்பிடுறாங்க. வெங்கடேஷ், வெங்கடேஷோட அம்மா அப்பா எல்லாரும் வெளியில வராங்க. நாங்க ரத்னாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. எது ரத்னாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கீங்களா? ரத்னா உங்க வீட்டுக்கு வரலையான்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட அம்மா.
அம்மா
எங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லலையே, வரலையேங்கிறாங்க பரணி. அவ எங்க வீட்டுக்கு வரல, அவ எங்க போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியும், தயவு செய்து ரத்னா எங்க போயிருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சண்முகம்.
ரத்
ரத்னாவை காலையில இருந்தே காணாங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்ன
இது இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க, காலையிலேருந்து காணோம்னா அப்ப நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு தகவல் சொல்லணும், இல்லைன்னா தேடி இருக்கணும்ல, ஏன் தேடாம விட்டீங்கன்னு கேட்குறாங்க பரணி.
ஒரு
ஒருவேளை அவங்க அம்மா மாதிரி அவளும் ஓடி போயிட்டாலோ என்னவோங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. பரணிக்கு வந்த கோபத்துக்கு வெங்கடேஷோட அம்மா கண்ணம் பழுக்க வயசு கூட பார்க்காம பலார்னு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. என்ன அவ்வளவு கொழுப்பா, பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கா? ஏதோ வயசுல மூத்தவங்களாச்சே நாகரிகமா பேசுவீங்க, அவ்வளோ ஒரு பொண்ணு மாதிரி பாத்துக்குவீங்க அப்படின்னு நாங்க நம்பி நினைச்சா, ஆனா நீங்க என்ன இவ்வளவு ஒரு தரங்குறவா பேசிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ரத்னா யார் தெரியுமா? சண்முகத்தோட தங்கச்சி, சண்முக வளர்ப்பு. பேச்சு தப்பா இருந்தது அடி கொடுக்கறது மட்டும் இல்ல, பல்லும் சேர்ந்து பேந்துடும். எங்க ரத்னா பத்திரமாத்து தங்கம், அவளை எங்க இப்ப சொல்ல போறீங்களா இல்லையங்கிறாங்க பரணி. உங்ககிட்ட என்ன இதுக்கு மேல மூடி மறைக்கிறது? அவளை வேலையை விடுன்னு சொன்னா அவ என்கிட்ட வாதாடிட்டு இருக்கா, வேலையை விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்கிட்ட
கிட்ட வாதாடிட்டு சண்டை போட்டுட்டு அவ எங்க போனான்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வெங்கடேஷ் இலக்காரமா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ச
சண்முகத்துக்கு வந்தது பாருங்க கோபம், பலார்னு வெங்கடேச ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. பிறந்த பழைய கக்கிருப்பாங்க வெங்கடேஷ்.
அப்
அப்படி ஒரு அடி இடி மாதிரி விழுமுன்னு அவங்க எதிர்பார்க்கல. என் தங்கச்சி ரத்னா வேலையை உயிரா மதிக்கிற அந்த வேலையை விடுன்னு சொன்னா அவ எப்படி விடுவா?
உயிர்
உயிருக்கு மேலா என்னை விட மேலா நினைச்சிட்டு இருக்கிற அந்த வேலையை விடுன்னு சொல்லியிருக்கியே, தங்கச்சியோட ஆசை லட்சியம் இதையெல்லாம் தட்டி பறிக்க நீ யாரடா?
என் தங்க
தாலி கட்டிட்டா அவ நீ சொன்னதையெல்லாம் கேட்கணுமா? டேய், என் தங்கச்சி மேல ஒரு துளி சிறு கீறல் விழுந்திருந்தது மூணு பேர்த்தையும் இந்த வீட்டோட கொளுத்தி போடுவேன் ஜாக்கிரதை.
உங்க
உன் தங்கச்சி எங்க போனாலும் எங்களுக்கு எப்படி தெரியும், போய் உன் தங்கச்சி தேடுற வழியை பாருன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க வெங்கடேசும் வெங்கடேஷோட அம்மாவும். ஏய் சண்முகம், இவங்கெல்லாம் சொல்றதை பார்த்தா ஏதோ ஒண்ணு நடந்திருக்குடா, முதல்ல நம்ம ரத்னாவை தேடுற வழியை பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி சண்முகத்தை கூட்டிட்டு போறாங்க. பேரும் போயிட்டு இருக்கும்போது தான் ஃபோன் கால் வருது.
ரெண்டு பரணி
சண்முகம் பைக்கை நிறுத்திட்டு அந்த போனை அட்டன் பண்றாங்க. சார் நான் போலீஸ் பேசுறேன், கடற்கரை ஓரமா நாங்க ரவுண்ட்ஸ் வந்தோம், அப்போ ஒரு பர்ஸ் கிடைச்சது, அந்த பர்ஸ்ல இந்த நம்பர் கிடைச்சது, செருப்பு பர்சும் கிடக்குது, பக்கத்துலயே ஒரு பொண்ணு கரையோரமா புரண்டு வந்து கிடக்குது, அந்த பொண்ணு உங்களுக்கு அடையாளம் தெரியுமான்னு வந்து பாருங்கன்னு கூப்பிடுறாங்க.
இதை இதை
கேட்டதும் சண்முகத்துக்கு உச்சந்தல மசுறு அப்படியே ஜிவ்வுன்னு நட்டு நிக்குது. ஐயோ அது என் ரத்னாவா இருக்கக்கூடாது அப்படின்னு பதறிக்கிட்டு ஓடுறாங்க சண்முகமும் பரணியும்.
கடற்
கடற்கரை ஓரமா சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஓடி பாக்குறாங்க. அங்க பார்த்தா ரத்னா பிறண்டு வந்து கிடக்குறாங்க.
கத்
கத்தி கதறிக்கிட்டு அடிச்சு புரண்டுக்கிட்டு ஐயோ ரத்னான்னு சண்முகம் ஓடி தேடி அப்படியே அள்ளி எடுத்து மடியில போட்டு க ரத்னா ரத்னான்னு கதறாங்க. பரணி பார்த்துட்டு டே எந்த ஆபத்தும் இல்லை, தண்ணி தான் குடிச்சிருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லடா, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா காப்பாத்திடலாம் அப்படின்னு ரத்னாவை கூட்டிட்டு போறாங்க. ரத்னாவை காப்பாத்தி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வெங்கடேஷும் வெங்கடேஷ் குடும்பத்தாருக்கும் இருக்குது பாருங்க வேட்டு, அது எவ்வளோ பெரிய வெட்டிங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.